ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பீட்ரூட்டை பார்த்த உடனே பீட்ரூட்டை வச்சு தான் ஏதோ சமையல் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி பீட்ரூட்ல என்ன விஷயங்கள் நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள போறேன். சத்துள்ள ஒரு காய்கறிங்க. இதுல விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இதய ஆரோக்கியம், செரிமானம், ரத்த அழுத்தம், அது மட்டும் இல்லாம சரும ஆரோக்கியத்துக்கு பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வெஜிடபிள். பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. அது மட்டும் இல்ல, இதனால இதய நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயமும் தவிர்க்கப்படுது. பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான அமைப்பு சீரா இயங்குறதுக்கு உதவி செய்யறதோட மலச்சிக்கலையும் தடுக்குதுங்க. பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளோட உடற்பயிற்சி செயல்திறனையும் அப்படியே அதிகரிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. சருமத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின்கள், ஆக்சிஜனேற்றங்கள் இதெல்லாமே பீட்ரூட்ல இருக்குது. இது சருமத்தை பளபளப்பாவும் ஆரோக்கியமும் மாத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. சில ஆரம்பகால ஆய்வுகள் பீட்ரூட் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் பண்புகளை கொண்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதுங்க. பீட்ரூட் குறைஞ்ச கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்டது. அதனால எடை இழப்புக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யாராவது ரொம்ப வெயிட் போட்டுருச்சு அப்படின்னா பீட்ரூட்டை ட்ரை பண்ணி பாருங்க. பீட்ரூட் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குது. உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சில ஆய்வுகள் மூலமாவே உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. பீட்ரூட் ஜூஸ் கல்லீரல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம கொழுப்பு கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வாவும் இருக்குதுங்க. பீட்ரூட் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறது மூலமா மூளை செயல்பாட்டை அதிகரிக்க ரொம்பவே உதவுது அப்படின்னு சொல்லி சில தனியார் செய்திகள் மூலமா கூட வெளிவந்துச்சு. பீட்ரூட்டை நீங்க பச்சையாவோ இல்ல சமைச்சோ சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஜூஸ் கூட செஞ்சு சாப்பிடலாம். சிலவங்க வந்து சருமத்துக்கு ஃபேஸ் பேக் கூட போட்டு பயன்படுத்துறாங்க. நான் கூட ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன்.